இந்த மாதிரி எல்லாமே கேட்டிருப்பீங்க. குறிப்பா இந்த, இந்த இசை எங்க கேட்டிருப்பீங்கன்னா, மருதமலை மாமணியே, அந்த பின்னாடி அந்த பாட்டு ஃபுல்லா, அந்த பாட்டுக்கு பின்னாடி ஃபுல்லா இது வந்து போய்கிட்டே இருக்கும், இதை டிராவல் பண்ணும். ஆனா இன்னைக்கு இந்த இசைக்கருவி நம்ம ஊர்ல சுத்தமா அழிஞ்சு போச்சு. பெருசா இந்த இசைக்கருவி வாசிக்கிறது நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்ப இந்த, இந்த இசைக்கருவினாவே நிறைய பேர் பயப்படுறதுனா நாக்கு கட்டாயிரும் இதை வாச்சாலே அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது. ஸோ இது வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா உள்ள போயிடும், நாக்கெல்லாம் எதுவுமே கட்டாகாது. இந்த இசைக்கருவி இசைக்கும் போது இந்த பேச்செல்லாம் திக்கி திக்கி வரும் பாத்தீங்களா சில பேத்துக்கு. ஸோ அப்ப அவங்களுக்குலாம் கரெக்டா பேச முடியும். காரணம் என்னன்னா, நான் வாயில இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சுட்டு இதுக்கு நடுவுல ஒரு, ஒரு கம்பி இருக்கு. அந்த கம்பியை நான் தள்ளும் போது ஒரு சவுண்ட் வரும். உங்களுக்கு கேக்குதா? இப்ப இந்த, இந்த அதாவது இதுல இருந்து வரக்கூடிய ஒலி அலைகளோட நான் வாயிலிருந்து ஒரு, ஒரு சொல்லு சொல்றேன். இப்ப உதாரணத்துக்கு one two two one two two நான் சொல்றேன். One two two one two two one two two. So காத்துல சொல்றேன். ஸோ இந்த மாதிரி நான் வந்து சொல்றேன். அப்ப இந்த மாதிரி சொல்லும்போது நம்ம, நம்ம மழை வருதா? யார் யார் கை தட்டாதீங்க, அமைதியா இருங்க.
ஓட ஓட.
ஸோ மழையெல்லாம் பெஞ்சு ஓஞ்ச பிறகு, அஹ், மழை தண்ணி தேங்கி நிற்கிற தண்ணியில சில சில பூச்சிகள் சத்தம் போடும். ஒரு குட்டி தவக்கலை வந்து அவங்க அம்மா தவளை கூப்பிடுது. இப்ப இந்த தவக்கலையும் வந்த பிறகு அவங்க ஃபேமிலியே வராங்க ஒட்டுக்கா. ஸோ கண்டிப்பா இந்த சவுண்டை கேட்டிருப்பீங்க. நான் நாலு நாளும் டெய்லி எனக்கு கேட்டுட்டு இருக்கேன் இந்த சவுண்டை. ஸோ இந்த தவக்கலைலாம் எல்லாம் போன பிறகு சின்ன சின்ன பறவைகள்லாம் வருது. ஸோ ஒட்டுக்கா பறவைகள்லாம் வருது. ஸோ இது போல இன்னும் நிறைய பறவைகள் வருது. ஸோ இப்படியே நம்ம ட்ராவல் பண்றோம். அதே காட்டுக்குள்ள சின்ன சின்ன குளத்துலலாம் வந்து சில வாத்துகள் சத்தம் போடுது. ஸோ அப்படியே நம்ம போறோம். ஸோ அப்படியே நம்ம போகும்போது அப்படியே நம்ம பின்னாடி ஒரு மாட்டு வண்டி வருது.
ஸோ அப்படியே இந்த மாட்டு வண்டிலாம் போன பிறகு அப்படியே திருப்பி மேகம் அப்படியே கருக்குது. அப்படியே ஒரு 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 அமானுஷமான ஒரு சத்தம் வந்து ஒரு அந்த இடத்துல உங்களுக்கு கேட்குது.
பேய் புகை மாதிரி கிளம்புது.
ஸோ இந்த மாதிரி தான். ரொம்ப நன்றி உங்களோட. ததிங்க நக்கும் தாம் ததிங்க நக்கும் ததிங்க நக்கும் தாம் ததிங்க நக்கும் ததிங்க நக்கும் ததிங்க நக்கும் தத்தி தக்க தின்ன தாம் தி தக்க தின்ன தாம் தக்க தின்ன தாம் ததிங்க நக்கும் தாம் ததிங்க நக்கும் ததிங்க நக்கும் தாம் ததிங்க நக்கும் ததிங்க நக்கும் ததிங்க நக்கும் தி தக்க தின்ன தி தக்க தின்ன தக்க தின்ன தத்தி இனக்கும் தாம் தத்தி இனக்கும் தத்தி இனக்கும் தாம் தத்தி இனக்கும் தத்தி இனக்கும் தத்தி இனக்கும் தாம் தி தக்க தின்ன தக்க தக்க தின்ன தக்க தின்ன தாம் தக்க தின்ன தாம் தக்க தின்ன தக்க தின்ன தாம் தக்க தின்ன தாம் தக்க தக்க தின்ன தாம் தக்க தின்ன தாம் தக்க தின்ன தாம். ஸோ இந்த மாதிரி அந்த சொல்ல இதை வந்து காய வச்சு உள்ளுக்குள்ள வந்து சில சீட்ஸ் போட்டு இதுல இருந்து ஒரு சவுண்ட் வரும். ஸோ என்ன சவுண்ட் அப்படின்னா இதுல ரெண்டு சவுண்ட் இருக்கு. இது ஒரு சவுண்டு, இது ரெண்டாவது சவுண்ட் என்னன்னா, ஸோ இந்த கிளாக்கிங், அதாவது ரெண்டும் மோதுது பாத்தீங்களா, இது இது ரெண்டும் ஒரே நேரத்துல பயணிக்கிறோம், ஒரே நேரத்துல டிராவல் பண்ணோம். ஸோ அது எப்படி அப்படின்னா, ஸோ ஷேக்கிங்கும் போகணும், அதே சமயத்துல அந்த கிளாக்கிங்கும் போகணும். ஸோ நிறைய வாசிக்கலாம். ஸோ இது எப்படின்னா படத்துலலாம் வந்து ஆர்ஆருக்கு வந்து இந்த ஸோ இது எல்லாமே எப்படின்னா ஃப்ளூட் எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம வாயில வாசிப்போம் கரெக்டாக லைக்.
ஏலங்காத்து வீசுதே.
ஸோ இந்த மாதிரி நம்ம வாசிக்கலாம். டெம்பரேச்சர் காரணமாக இருந்திருக்கு, எலும்புகளை துளையிட்டு அதை மூக்கில் வச்சு வாசிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம கிட்ட மரமா இருந்திருக்கு, அடுத்து நம்ம கிட்ட பிளாஸ்டிக்ல வந்திருக்கு. இது ஹியூமனடோன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு வீசிங், ஆஸ்மா, மூச்சு சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. அப்ப இந்த மாதிரி இசைக்கருவிகளை குழந்தைங்க பயன்படுத்தும் போது அந்த பிரச்சனைகள்லாம் வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்றாங்க. இதோட சவுண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல என்ன பண்றேன் அப்படின்னா என்னோட என்னோட மூக்குல தான் நான் வந்து லைக் அந்த ஏரை வந்து வெளியில இது பண்றேன். ஸோ நான் ஏன் வாயை வந்து ஓப்பன் பண்றேன் அப்படின்னா இது ஒரு சவுண்ட் பாக்ஸா ஒர்க் ஆகுது, ஒரு எக்கோ சேம்பரா. இந்த எக்கோ சேம்பர் இருந்தா தான் சவுண்ட் வரும். இதுல நிறைய பாட்டு வாசிக்கலாம்.
எங்க இருக்க? பசங்களாம் கூப்பிட்டு வந்துடுறாங்க.
இதே இதே வந்து நம்ம பிலீவர், ஓகேவா? பிலீவர் வந்து இது, இது பாப்பா வந்து இங்க இந்த இந்த நாட்டில் இருக்காங்க. இந்தியாமா நீ பிறந்த, அதனால இப்படி பாடுது. இப்போ இந்த பாப்பா தமிழ்நாட்டில் பிறந்தா எப்படி பாடுன்னு பார்க்கலாம், சரியா? நீ சேம் இதே பாட்டை பாடு. Okay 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 one two one two three four.
First things first, I'ma say all the words inside my head. I'm fired up and tired of the way that things have been. Oh, ooh, the way that things have been. Oh, ooh.
Lyrics மறந்துச்சா? Okay, எனக்கு மறந்துருச்சு. Super, nice. பாப்பா பாப்பாக்கு ஒரு பெரிய கிளாப் பண்ணிடலாம். அவங்க வந்து இன்னமும் உங்களுக்கு வந்து அந்த ஃபீல் போக முடியல அப்படின்னா இன்னொரு இன்னொரு ஐட்டம் என்கிட்ட இருக்கு. இருங்க, அந்த ஐட்டத்தை எடுக்கிறேன். ஓகே, இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அப்படின்னா கில்லி படத்துல அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு சாப்பினா. ஸோ என்ன காரணத்தினால நான் அந்த அலாரம் வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதை கேட்ட உடனே ஒரு மூணு மணி நேரத்துக்கு என் நரம்பெல்லாம் தூக்கிரும். அந்த மூணு அட்லீஸ்ட் ஒரு ஒன்பது மணிக்கு வ- வரைக்குமாச்சும் தாக்கு பிடிக்கும். ஏதாச்சும் பண்ணுண்டா, ஏதாச்சும் பண்ணணும், ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிலாம் கேட்டு கேட்டு தான் இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து என்னோட ஏழாவது வெளிநாட்டு பயணமா நான் வந்து இங்கே நிற்கிறேன். ஸோ இப்படி தான் கரியர் ஸ்டார்ட் ஆச்சு. இப்படி தான் வந்து இறப்பு வீடுகளில் மருத்துவ கருவியாகவும் ஒரு ஹீலிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டாகவும் பறையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இது ரெண்டு விஷயம். ஓகே, அடுத்தது நிறைய விஷயத்துல வந்து பறையை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ பறையில வேற வேற அடிகளை நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்களாம் பார்த்த வரைக்கும் ஃபோக் இப்போ நம்ம பார்த்தோம், கரெக்டா? ஸோ இதை தாண்டி எப்படி வந்து ஒரு ஜதிகளை வாசிக்கிறது. ஜதினா ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா சந்திரமுகி படத்துல தாம் தருகிட தீம் தருகிட தோம் தருகிட நம் தருகிட எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன், கரெக்டா?
தோம் தருகிறது.
ஸோ அதை நம்ம எப்படி நம்ம சொல்லி வாசிக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு தக்க திம்மி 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 தக்க திம்மி. இதுல ஒரு ரெண்டு மூணு பேஸ் ஆட் பண்ணா நீங்க அப்படியே கல்யாண ஃபீலுக்கே போயிடலாம். பட் எனக்கு இன்னும் பொண்ணு ரெடி ஆகல. சரி, ஓகே.
கரெக்டுங்களா? அப்ப பறையை இப்படிதான் ஒரு இறப்பு வீட்டுல ஒரு மருத்துவ கருவியை இசைச்சிருக்காங்க. சரி, மருத்துவ கருவியை இசைச்சு கண்டுபிடிச்சிட்டாங்கப்பா, ஏன் கடைசி வரைக்கும் இசைக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஹீலிங் ட்ரம். ஹீலிங்னா உங்களுக்கு தெரியும், குணப்படுத்துதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது எப்படின்னா, இன்னைக்கெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லை, நான் டூ கே கிட் தான், திருப்பி ரெஜிஸ்டர் பண்ண நான் டூ கே கிட் தான். ஸோ அப்ப எனக்கெல்லாம் ரொம்ப சோகமாயிருச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், காதுல ஹெட்ஃபோனை போட்டு யுவன் சாங் கேட்பேன். ஸோ மேபி நான் வந்து ஃபர்ஸ்ட் கேட்கக்கூடிய பாட்டுலாம் நிறைய இருக்கு, நிறைய பாட்டு இருக்கு. பட் இந்த பாட்டு உங்க எல்லாத்துக்கும் தெரியும்ல, எல்லாத்துக்கும் தெரியும்ல அந்த பாட்டு தெரியுமா? சரி சரி, எல்லாம் சேர்ந்து பாடுவோம். ஓகே ஓகே, நான் டைமிங் சொல்றேன். ஓகே, எல்லாம் சேர்ந்து பாடலாம். Okay, one two one two three. அவ எங்க என்ன
தேடி வந்த அஞ்சல, அவ நிறத்தை பார்த்து செவத்து செவக்கும் வெத்தல, அவ அழக சொல்ல வார்த்தை கூட பத்தல, அவ எப்போ எங்க அஞ்சல, அவ இல்ல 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 நான் நெஞ்சில.
அவ நேரத்தை பார்த்து அவ அழக சொல்ல அட இப்போ இப்போ அட இல்ல இல்ல. பரவாயில்ல, நான் இங்கே வரும்போது ரொம்ப பயந்தேன், எல்லாம் நைன்டிஸ் எயிட்டிஸாக இருக்கீங்களே, நான் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறேன், கண்டென்ட் கிடைக்காது அப்படின்னு நினச்சேன். நல்ல வேலை எல்லாம் பார்த்துட்டீங்க, சூப்பர். சரி, ஓகே, நைஸ். ஸோ அப்போ இந்த மாதிரி இசை வந்து நம்மளை வந்து ஒரு ஆற்றுப்படுத்தும் நம்ம சொல்லலாம். அப்போ யாராச்சும் ஒருத்தவங்க போயிட்டாங்கன்னா, அவங்க கூட போயிட்டாங்கன்னா, ஓகே, ஸோ மேலே அப்போ போயிட்டாங்கன்னா அவங்க கூட நெருங்கிய ஒரு ஒரு உறவினர், உறவினர்னு சொல்ல முடியாது, ஆ நெருங்கிய தொடர்போ, அதாவது அவங்க ஒய்ஃபோ இல்லை அவங்க மகனோ யாரை வேணா வச்சுக்கலாமே, ரொம்ப டிப்ரெஸ் ஆவாங்க. டிப்ரெஸ் ஆகி நிறைய பேருக்கு வந்து ஃபிக்ஸ் வரும், அப்புறம் வந்து பல்லு தட்டும், சில பேர் இறந்தும் போயிருக்காங்க அந்த மன அழுத்தத்தில். இன்னைக்கெல்லாம் சும்மா வந்து டக்குன்னு அவன் பெஸ்டி வந்து ஏ நான் நாளைக்கு பார்க்குறேன்னு சொல்லிட்டாங்கன்னா கூட பசங்க வந்து ரொம்ப பயந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க. கரெக்டாக எத்தனை பேர் ஆளாயிருக்கீங்க இங்கே? ஓ, என்ன கை தூக்குறாரு அண்ணன் உடனே. ஓகே, சரி, ஓகே, சூப்பர். ஸோ அப்போ இந்த மாதிரி தான் நம்ம நிலைமை இருக்கு. அப்போ அந்த இடத்துல தொடர்ச்சியாக இறப்பு வீடுகளில் பறையை இசைக்கும் போது அந்த அவங்க அவங்க அவங்களோட அந்த அந்த சிந்தனை எல்லாமே பிரேக் ஆகுது அந்த இடத்துல. நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட என்னோட அடிப்படை தகுதி, நான் என்னோட பேச்சுலர் டிகிரி வந்து சவுண்ட் இன்ஜினியரிங். நான் வந்து ஹாஸ்டல்லலாம் இருக்கும்போதும் சரி, இப்போ எங்கள் வீட்லேயும் சரி, என்னோட பெட் என்னோட காட்டுக்கு அடியில் இந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஸ்பீக்கர்னு சொல்லுவாங்கல்ல, ஊஃபரு நாலு ஸ்பீக்கர் குட்டி குட்டியாக இருக்கும், அதை வச்சுப்பேன். காலையில் எப்பயுமே நான் five A M challenge, six A M சேலஞ்ச்லாம் வந்து நான் பண்ணுவேன். ஒரு வாரத்துக்கு வந்து இப்படி எந்திரிக்கணும்ட்டு. ஸோ அப்படி எந்திரிக்கும் போது எல்லாரும் இப்போ நீ நீங்களும் அலாரம் வச்சா என்ன வைப்பீங்க? ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு வைப்பீங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு டிஃபால்ட் அலாரம் வந்து நீங்கள் வைப்பீங்க.